கூலி இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிகை சுருதிஹாசனை கிளாமரான நடிகை என பேசியது சர்ச்சையாக கிளம்பியுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள கூலி திரைப்படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாகிய நிலையில், இந்த படத்தில் நடிகர் கமலின் மகளும் நடிகையுமான சுருதிஹாசன் பிரீத்தி என்னும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் சுருதிஹாசனை குறித்து பேசியதாவது: கூலி படத்தில் ஒரு முக்கியமான பெண் கதாபாத்திரம் இருக்கிறது. இதில் யார் நடிக்கப் போகிறார்கள் என லோகேஷிடம் கேட்டேன். அதற்கு லோகேஷ் சுருதிஹாசன் சார் என்றார். நான் சுருதிஹாசனை 3 திரைப்படத்தில் பார்த்தேன். அவர் மிகவும் கிளாமரான நடிகை ஆச்சே, இந்த கதாபாத்திரத்திற்கு எப்படி என்று லோகேஷிடம் கேட்டேன். அதற்கு அவர் அவரது அப்பா படங்களில் நடிப்பதை விட உங்கள் படத்தில் நடிக்கத்தான் ஆர்வமாக இருக்கிறார் என லோகேஷ் கூறியதாக ரஜினி பேசியுள்ளார். இந்த நிலையில் ஒரு நடிகை ஏன் ஒரே மாதிரி டைப் காஸ்ட் செய்ய வேண்டும் என்றும், ஏன் சுருதிஹாசன் கிளாமர் ரோலில் மட்டும்தான் நடிப்பாரா என கமலஹாசன் ரசிகர்கள் ரஜினியின் இந்த பேச்சை சமூக ஊடகங்களில் விமர்சித்து வருகிறார்கள். இந்த செயல் தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.